லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
மனைவியை கொல்ல சதித்திட்டம், சிக்கிய பா.ஜ.க புள்ளி, பாரில் படம்காட்டிய கூலிப்படை, சொதப்பிய அண்டர்கிரவுண்ட் ஆபரேஷன். ஏப்ரல் 29 இரவு நேரம் Thoothukudi நகரின் போல்பேட்டை பகுதியிலுள்ள பார் ஒன்றில் தாங்கள் கேட்டதை தருவதில் தாமதமாக சினமேறி போனவர்கள் பார் ஊழியரிடம் கடுமையான தகராறில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வாக்குவாதம் முற்றி தாக்குதல் வரை போன சம்பவம் தடுக்கப்பட போதையேறிய அந்த 6 வாலிபர்களும் தாங்கள் வைத்திருந்த அருவாள்களோடு 3 பைக்குகளில் வெளியேறி இருக்கின்றனர். அந்த 6 வாலிபர்களும் இந்த ஏரியாவை சேர்ந்தவர்கள் அல்ல, வெளியூரை சேர்ந்தவர்கள் போல தெரிகிறது. பாரில் தகராறு செய்தவர்கள் போதை ஏற்றிக்கொண்டு பேசியபடியே பைக்கில் பறந்திருக்கிறார்கள். அவர்கள் கிளப்பிய தோரணை ஏதேனும் சம்பவத்திற்காக இருக்கலாம் என்பதாகப்பட்டது. உடனே அந்த 6 பேர் பற்றிய தகவல் Thoothukudi மாவட்ட எஸ்பிக்கு பறக்க அலர்ட்டான எஸ்பி Thoothukudi யின் வடபாக காவல் நிலையத்தை உஷார்படுத்தி இருக்கிறார். அந்த இரவிலும் தாமதிக்காத வடபாக இன்ஸ்பெக்டர் பிரேமானந்த், எஸ்ஐ ராஜபிரபு, மாரிமுத்து தலைமையிலான போலீசார் Thoothukudi கீழூர் பகுதியின் மட்டக்கடை பகுதியை சலித்தெடுத்திருக்கிறார்கள். அது சமயம் சந்தேகப்படும் வகையில் 3 பைக்குகளில் வந்த 6 வாலிபர்களையும் அடக்கிய போலீஸ் டீம் வடபாகம் காவல் நிலையத்திற்கு அவர்களை கொண்டு வந்து சோதனையிட்டது. அதில் கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் சிக்கியிருக்கின்றன. ஆயுதம் தாங்கி வந்தவர்களை தங்கள் லெவலில் விசாரித்த போது விருதுநகரைச் சேர்ந்த கருப்பசாமி, அருண், சந்தனபாண்டி, சக்திவேல், வல்லரசு, Thoothukudi தாளமுத்து நகரைச் சேர்ந்த ராஜா ஆகியோர்தான் அவர்கள் என்பது தெரிய வந்தது. அதையடுத்து எந்த நோக்கத்துக்காக இப்படி ஆயுதங்களோடு சுற்றுகிறார்கள் என்பதை மேலும் கடுமையான முறையில் விசாரிக்க உண்மை அனைத்தையும் கக்கியிருக்கிறார்கள். நாங்கள் விருதுநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள், கூலிப்படையினராக இயங்கி வருகிறோம். இந்த ராஜா, அதாவது பிடிபட்டவர்களில் ஒருவர், அவர் மூலம்தான் நாங்கள் கூலிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டோம் என்று தங்கள் கேங்கில் இருக்கும் ராஜாவை கை காட்டியிருக்கிறார்கள். இவர்கள் மீது விருதுநகர், Thoothukudi உள்ளிட்ட மாவட்ட காவல் நிலையங்களில் கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இந்த வழக்குகளில் 3 பேர் தற்போது ஜாமீனில் உள்ளனர். இவர்கள் அனைவரும் இந்த பகுதியில் உள்ள பா.ஜ.க புள்ளியான உண்மையை சொல்பவரின் பெயரை கொண்டவரின் குடும்ப பிரச்சனையில் தொடர்புடைய ஒருவரை கொலை செய்வதற்காக அமர்த்தப்பட்டவர்கள் என்றும், அதற்காக அவரின் மட்டக்கடை வீடு ஒன்றில் தங்க வைக்கப்பட்டிருந்ததையும், அன்றைய தினம் இரவில் அந்த அசைன்மெண்டை முடிப்பதற்காக பாரில் சரக்கடித்துவிட்டு கிளம்பி வந்தபோது சிக்கிக் கொண்டதையும் வாக்குமூலமாகவே கொடுத்திருக்கிறார்கள். இதையடுத்து பாஜகவின் மாவட்ட அளவிலான அந்த நிர்வாகியை இரவோடு இரவாக தங்கள் கஸ்டடிக்கு கொண்டு வந்த காக்கிகள் அவரை கூலிப்படையினரின் முன்னணியிலேயே விசாரித்திருக்கிறார்கள். தந்தை சேர்த்து வைத்த திரண்ட சொத்துக்களை அனுபவித்து வருகிற அந்த புள்ளி பல அரசியல் கட்சிகள் வரை சென்று வந்தவராம். அவரது உடன் பிறந்த சகோதரன் முன்னாள் எம்எல்ஏ. பண வறட்சியே கண்டிராத அந்த புள்ளி ஃபைனான்ஸ் தொழில் செய்து வருபவர். அவருக்கு 2 மனைவிகளாம். இரண்டாவது மனைவிக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. ஆனால் அடுத்தவருடன் தொடர்பில் இருக்கும் இரண்டாவது மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்றதை ஈகோவாக எடுத்துக்கொண்டவர் அவரை தீர்த்து கட்டுவதற்காக உள்ளூர் கூலிப்படையினரை ஏற்பாடு செய்ய போன நேரத்தில் அந்த உள்ளூர் கூலிப்படை ஏஜென்டோ உள்ளூர் சண்டியர்களை வாடகைக்கு அமர்த்தினால் மாட்டிக்கொள்வோம், அதனால் வெளியூர் கூலி கேங் தான் சரி என்று விபூதி அடிக்க யோசித்தவருக்கு அது சரி என்று பட்டிருக்கிறது. அதனை அடுத்தே உள்ளூர் கூலிப்படை ஏஜென்ட் விருதுநகர் கூலிப்படையினரை பிக்ஸ் செய்து வரவழைத்திருக்கிறார் என்றார் அந்த விசாரணை அதிகாரி. அரசியல் கெத்து, வைட்டமின் பா இவைகளால் பண்ணிய அலப்பறையால் கூலிப்படையினர் வசமாக மாட்டியிருக்கிறார்கள். ஒரு மேஜர் அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் மடக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.